மோசிகீரனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்தான் சேரமான் இரும்பொறை என்ற ஒரு மன்னனுக்கு கவரி வீசிய காவலன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தவர். நல்ல ஒரு புலவர், சிறந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியக்கூடியவர் மோசிகீரன். புறநானூற்றில் பொதுவியல் திணையில் பொருண்மொழி காஞ்சி துறையில் அமைந்த பாடல். இந்த பாடலை செவியர் உருவு துறையிலும் இதை சேர்க்கலாம், அதில் தான் சேர்த்திருக்கணும். மோசிகீரன் நாட்டை ஆள்கின்ற மன்னர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் குறித்து குறிப்பிடுகிறார். நாட்டை ஆள்கின்ற மன்னருக்கு முதல் கடமை எது, கடன் எது என்று இந்த பாடலில் குறிப்பிடுறார். இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு நெல்லும் உயிரல்ல, நீரும் உயிரல்ல, மன்னன் தான் உயிர். அதனால் நாட்டை ஆள்கின்ற மன்னனுக்கு இந்த மக்களுக்கு தான் தான் உயிர் என்பதை அறிவதுதான் முதல் கடமை. இவ்வளவுதான் அதுக்கான பொருள். அதனால் தான் தான் உயிர் என்பது அறிவதுதான் வேள்பிடித்து ஆட்சி செய்கின்ற இந்த மன்னன் இதனை உணர்வதுதான் அவனுடைய முதல் கடமை. நெல்லும் உயிரென்று நீரும் உயிரென்று, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், தான் உயிரென்பது அறிகை வேன்மிகுதானை வேந்தற்கு கடன். எப்படியா அது? நெல் இல்லாமல் வாழ முடியுமா? நீர் இல்லாமல் வாழ முடியுமா? மன்னன் மட்டும் இருந்தால் போதுமா? அது எப்படி மன்னன் தான் உயிர்னு சொல்ல முடியும்? சாப்பிடாம யார் இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இங்கே வருது. ஏன் மோசிகீரன் இந்த மாதிரி சொன்னார்? இப்போ நாட்டை ஆள்கின்ற மன்னன் கொடுங்கோலனாக இருந்தால், ஆட்சி முறை அறியாதவனாக இருந்தால், அறிவில் மெலிந்தவனாக இருந்தால், மக்களை துன்புறுத்தக்கூடியவனாக இருந்தால், செங்கோன்மை தவறியவனாக இருந்தால், ஒருத்தருக்கு நிறைய செல்வம் இருக்கு. மன்னன் என்ன செய்கிறாரு? அவர் மேலே தவறாக ஒரு பழியை போட்டு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டுறார். ஆனால் நிறைய செல்வம் இருக்கு, அதை அவர் சாப்பிட முடியுமா?
இந்த நாட்டு மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்றால் மன்னன் அறிவுடையவனாக இருக்கணும். இல்லை என்றால் நமக்கு எவ்வளவு செல்வம் படைத்திருந்தாலும் அதை நிம்மதியாக நாம் அதை பயன்படுத்த முடியாது. போர் நடக்குது, போரில் இந்த மன்னன் தோற்று போயிட்டான். இந்த நெல்லையெல்லாம் தீ வச்சு கொளுத்திட்டு போயிடுவான் வேற்று தேசத்து மன்னன். கண்ணுக்கு முன்னாடி உணவுப் பொருள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், பயிர்கள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால தான் மோசிகீரன் கூறுகிறார், இந்த நாட்டு மக்களுக்கு நெல்லும் உயிரல்ல, நீரும் உயிரல்ல, மன்னன் தான் உயிர்.